புதிய இந்தியாவின் கல்வி வரலாற்றில் ஒரு புரட்சிகரமான பக்கம் எழுதப்பட்டுள்ளது. uttrakhand அரசு பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த மதரசா கல்வி வாரிய சட்டத்தை ரத்து செய்து அதன் இடத்தில் சிறுபான்மையினர் கல்வி சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதற்கு ஆளுநர் குர்மீத் சிங் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இதனால் அடுத்த ஆண்டு ஜூலை ஒன்று முதல் மதரசா வாரியம் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. இது ஒரு சாதாரண நிர்வாக தீர்மானம் அல்ல, புதிய india உருவாகும் அடித்தளம் என கூறலாம். உத்தரகாண்டில் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் பாஜக ஆட்சி நடக்கிறது. இங்கு மதரசா எனப்படும் முஸ்லிம் மத கல்வியை போதிக்கும் பள்ளிகள் மதரசா வாரிய சட்டத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின் கீழ் முஸ்லிம் கல்வி நிறுவனங்கள் மட்டுமே பயன்பெற முடியும். இதனால் கிறிஸ்தவர்கள், சீக்கியர், பார்சி உள்ளிட்ட பிற சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிறுவனங்களால் அரசு வழங்கும் சலுகையை பெற முடிவது இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் மதரசா வாரிய சட்டத்தின் கீழ் இயங்கும் முஸ்லிம் பள்ளிகள் வெளிப்படைத்தன்மையுடன் இயங்கவில்லை என்ற புகாரும் எழுந்தன. இதையடுத்து கடந்த ஆண்டில் நடந்த uttrakhand சட்டசபை மழைக்கால கூட்டத்தொடரின் போது மதரசா வாரிய சட்டத்திற்கு மாற்றாக அனைத்து சிறுபான்மையின மக்களும் பயன்பெறும் வகையில் uttrakhand சிறுபான்மையின கல்வி மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த மசோதாவுக்கு மாநில கவர்னர் குர்மீத் சிங் நேற்று ஒப்புதல் அளித்தார். இதுகுறித்து முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தனது பதிவில், சிறுபான்மையினர் கல்வி மசோதா சட்டமாகிவிட்டது. இதன் கீழ் சிறுபான்மையினர் கல்வி ஆணையம் அமைக்கப்படும். இந்த ஆணையமே கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் என்று பெருமையுடன் தெரிவித்திருக்கிறார். புதிய ஆணையத்தில் பனிரண்டு நிபுணர்கள் இடம் பெறுவார்கள். மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களையும் இது கண்காணிக்கும். வரும் கல்வியாண்டிலிருந்து அனைத்து மதரசாக்களும் புதிய அங்கீகாரம் பெற வேண்டும். இதன் மூலம் கல்வியில் ஒரே தரநிலை, ஒரே சட்டம், ஒரே நெறி அமையும் என்று தெரிவித்தார். இதுகுறித்து கவர்னர் மாளிகை வெளியிட்ட அறிக்கையில், சீக்கியர், சமணர், பௌத்தர், கிறிஸ்தவர், பார்சி உள்ளிட்ட சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிறுவனங்களும் இந்த சட்டத்தின் கீழ் வருவார்கள். அவர்கள் வழங்கும் கல்வி uttrakhand கல்வி வாரியத்தின் தரநிலைக்கு இணங்க இருக்க வேண்டும். மாணவர்களின் மதிப்பீடுகள் நியாயமானதாகவும் வெளிப்படை தன்மையானதாகவும் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் ஒரே india ஒரே கல்வி என்ற கனவு நடைமுறையில் உருவாகி வருகிறது. மத அடிப்படையிலான பிரிவுகளை அகற்றி அனைவருக்கும் ஒரே தளத்தில் சமமான கல்வியை வழங்குவது உண்மை நோக்கம். பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து வலியுறுத்தும் சமூக ஒற்றுமை, சமத்துவம், சக்தி வாய்ந்த india என்ற மூலக்கருத்திற்கு இந்த முடிவு உயிரூட்டுகிறது. இது ஒரு மாநிலத்தின் சட்ட மாற்றம் மட்டுமல்ல, முழு நாட்டிற்கும் வழிகாட்டும் விதமாக அமைந்துள்ளது. மாணவர்கள் மத அடையாளம் அல்ல, திறமையால் முன்னேற வேண்டிய புதிய காலம் தொடங்கியுள்ளது. உத்தரகாண்டின் இந்த வீர முடிவு வரும் காலத்தில் பிற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய புதிய கல்வி புரட்சியின் தீப்பொறியாக மாறியுள்ளது.
மதரசா வாரியம் நீக்கப்பட்ட நாள் கல்வி அமைப்பு ஒரு மதத்திலிருந்து விடுதலை பெற்ற நாள் என பலரும் பாராட்டுகின்றனர். இது வெறும் சட்டமல்ல, தேசத்தின் கல்வி சுதந்திர அறிவிப்பு என கூறலாம். இந்தியாவின் ஒவ்வொரு குழந்தையும் ஒரே புத்தகத்தில், ஒரே பாடத்தில், ஒரே கனவில் இணையும் நாள் அது விரைவில் நினைவாகும் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது.